வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாடு விற்பனை. நாலு மாடும் கன்று மாடும் இருக்குது. சினையெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவும் உறுதி இல்லை, எல்லாமே சுழி சுத்தமான மாடுங்க. மாடு என்ன எப்படிங்கிறத சொல்கிறேன், பார்த்து வாங்க ஒவ்வொரு மாடாக. ஃபஸ்ட்டு மாடு வந்து காரி சட்டையில் நல்ல பெருவெட்டு மாடு. பால் அவங்க ஏழு ஏழும் பதினாலு லிட்டர் சொல்லியிருக்காங்க. இப்போத்தளவு கை கறவை நம்ம ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் சொல்கிறா. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குங்க. மாடு இலசிருக்குது. மாடு நல்லா ரத்தம் பிடிச்சி பார்க்கல பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம அஞ்சாறு ஈத்துக்கு நல்லா பக்குவமாக வச்சுக்கலாம். மாடு நல்லா பெருவெட்டு. சினையெல்லாம் வந்தால் உறுதி இல்லை. எல்லோரும் கேட்கலாம் கன்று போட்டு எத்தனை மாதமாச்சுன்னு. கன்று போட்டெலாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதம் இருக்குது. நாலஞ்சு மாதமே இருந்தாலும் ஹெச்எப்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற அளவுக்கு அப்படியே சாப்பிட்டு கறந்துக்கிட்டே இருக்குது. நல்லா பக்குவம் பண்ண போனால் ஒரு எட்டு எட்டும் பதினாறு லிட்ரு பத்து பத்தொம்போது அந்த மாதிரிலாம் கொண்டாந்துடலாம். மாடு அப்படி இருக்குதுங்க. நேத்தி தீனி தண்ணி சூப்பராக திங்குது. இன்றைக்கி கொஞ்சம் களைஞ்சதுனால பார்த்திங்கன்னா மடி கம்மியாக இருக்குது. எல்லாமே தீவனம் மாதிரிலாம் கழியிறது அந்த சூடுக்கு. அது நாளைக்கு மாத்திரை ஒன்று போட்டுக்கனால சரியாக்கி சரியானதையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மடி செட்டு நல்லா இருக்கும். கரை வந்து சூப்பராக வரும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது வந்து இதோட விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் ஃபஸ்ட்டு மாடோட விலை. ரெண்டாவது மாடோட விலை பார்த்திங்கன்னா அதே விலை தான் முப்பத்தி ஒம்பதாயிரம். இது செம்பூத்து. இது ஏழு ஏழும் பதினாலு லிட்டருக்கு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மடி இன்னும் நேரமாக மடி தெரியும். இது ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு சொல்லித்தாரு. நல்லா கெடேரி கோப்புக்கு தான் மாடு. மாடு கால் கறவை கால் கை தூக்குறது அதெல்லாம் எதுவும் இல்லை. சுழித்தப்பு அதெல்லாம் எதுவும் இல்லை. மாடு நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. எல்லாம் மாடு கழுவாமல் துவண்டும் கொண்டும் கிடக்கிறனால அப்படி இருக்கிறது. ரெண்டாவது மாடு. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ நாலு மாடு போடுறேன். நாலு மாடு பழைய மாடுகளும் இருக்குதுங்க ஒன்று பாருங்கள். எந்த மாடு உங்களுக்கு வேணுமோ ரெண்டு மாடு மூணு மாடு வேணும்னாலும் அட்வான்ஸ் போட்டுட்டு போட்டு கொண்டு பக்குவம் பண்ணி பக்குவமாக கறந்துக்கிற வழியை பாருங்கள். மாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே விட்டு கட்டி தராங்கிற மாதிரியெல்லாம் ஒரு லிட்டர் பால் கம்மியாகுது. நம்ம தான் பார்த்து பராமரிச்சுக்க வேணும். அதோட விலை முப்பத்தி ஒம்பது. ரெண்டு மாடுமே முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது போட்டிருக்கிறேன். மூணாவது மாடு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம். இது கறவை நீங்கள் ஆ எங்கிட்ட வந்துரு ஒரு வாரம் முடிச்சு ஆனதுனால பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு பதினோரு லிட்டரு பத்து லிட்டரு நீங்கள் சூறாக கறந்துக்கலாம். மாடு நல்லா கெடேரி. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டிலெல்லாம் பிடிச்சோம். அவர் வச்சுருந்தோன்னா லேடிஸ்களை லேசாக தலையாட்டுதுங்க, மிரட்டி பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது எப்படின்னு நான் தெளிவாக உங்களுக்கு இன்னொருக்க பார்த்து சொல்கிறேன். கரை வந்து அப்படியே உட்காந்தோம்னா பைப் அடிச்ச மாதிரி இருக்கும். தீனி தண்ணி திங்கிறது அளவே இல்லைங்க. எவ்வளோ வச்சாலும் அவ்வளவும் திங்கி. இது இந்த மடியில் பார்த்திங்கன்னா இந்த சைடு இது பிறவிலேயே கொஞ்சம் லைட்டாக அந்த வீக்கம். அதுக்காக நீங்கள் மடி நோய் அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டாம். அப்படின்னா நான் கொடுக்கவே மாட்டேன். இங்கே பாருங்க, அந்த காம்பளையெல்லாம் பால் சல் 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 சல்னு வந்துக்கிட்டே இருக்குது பால். பால் இது பார்த்திங்கன்னா அந்த காம்பளையெல்லாம் பால் அப்படியே பூங்காம்பு மாதிரி. இதுக்கு ஒரு இயற்கை வைத்தியம் சொல்லியிருக்காங்க, அது செஞ்சு பார்க்கலாம். இல்லைனாலும் அது கரல்னாலும் எந்த தொந்தரவெல்லாம் இல்லை. அப்படியே இருந்தாலும் நம்ம டாக்டர் வந்து ஊசி போட்டால் நம்மளுக்கு அந்த கட்டியாட்டம் ஆச்சுன்னா ஒரு கருப்பு கலர் சின்ன டப்பா கொடுப்பாரு பார்த்துருக்கீங்களா? அது பேர் தெரியல. அதை வாங்கி ஒரு நேரம் ஒரு டப்பா ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு போட்டோம்னா இழுத்துரு. அதெல்லாமல் சித்த பொடி இருக்குது, யுவர் ஃபார்ம்லேருந்து கொடுத்தது. முப்பத்தேழாயிரம் ரூபாயில் கறவை சூப்பராக இருக்குது. நீங்கள் அந்த அந்த மடி பிரச்சனை பற்றி நினைக்க வேண்டியதில்லை. நாலு காம்பளி ஜல் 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 ஜல்னு பால் வரும். அடுத்து நாலாவது மாடு ஆறு பல்லு, கண்ணு கெடேரி கண்ணு. இது ஆறு மஞ்சு பதினோரு லிட்டர் பால் வரும். மடி வத்தாமல் இருக்குதுங்க. கண்ணு கெடேரி கண்ணு, கண்ணையும் காட்டுறேன். இதோட விலை முப்பத்தி ஒம்பது. நாலாவது மாடு கண்ணு மாடு. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். பால் நல்லா வரும். குணம் நயம் எல்லாம் சூப்பராக இருக்குது. அருமையான மொட்டை, சும்மா தோல் கொம்பு தோலோட தோலை மேலே ஒட்டி இருக்குது மேலே. அருமையான மாடு, கொண்டு போய் கறங்க. வாங்க கண்ணுக்குட்டியும் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ ரெண்டு மாடு மூணு மாடுனாலும் தாராளமாக எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். வேறு கண்ணுக்குட்டி கெடேரி கண்ணுங்க, அருமையான கன்று. எத்தனை மாதம் இருக்குங்க கேட்கலாம். கண்ணுக்குட்டிக்கு ஒரு ரெண்டு ஒன்றரை மாதம் அந்த மாதிரி வரும். பக்குவம் பண்ணால் தாய் தாய்க்கு மொட்டை அருமையான கண்ணாக வந்துடும். கொண்டு போய் தாராளமாக கறங்க. கொஞ்சம் நஞ்சம் மின் பின் பண்ணி தர்றேன். மூணு மாடு வேணுனாலும் எடுங்க, நாலு மாடு வேணுனாலும் எடுங்க. கொண்டு போய் பக்குவம் பண்ணி குறை சொல்லாமல் பார்த்து பக்குவம் பண்ணுற அளவுக்கு தேவை பிடிக்கி. இப்போ மாடு ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாங்கன்னா நையி நையின்னு அன்னாடு காலையில் ஒரு ஆள் பருன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா அது சங்கடமாக இருக்குது. அதே வாங்கிட்டு போனவங்க கம்முன்னு இருந்தாங்கன்னா ஓ பிரச்சனை இல்லை, எல்லாம் தெரிஞ்சவங்க அப்படின்னு இருக்குது. அப்படி வாங்கிட்டு போய் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிடுறேன். நல்லா இருங்க.